அஸ்ஸலாமு அலைக்கும். கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவாயும் சேமியாவும் போட்டிருக்கேன். சேமியா கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்த்து ஓரளவு வச்சுக்கோங்க. அதுக்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். அதை பார்த்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியில் கொஞ்சம் நெய்யும் ஆயிலும் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் போதும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வெஜிடபிள் போட்டுக்கலாம். பீன்ஸ், கேரட், பட்டாணி. இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எதில் ரவாவும் அந்த இதையும் அளக்குறோமோ அதில் 3 மடங்கு உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் அதில் போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அந்த ரவையை இதில் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கைவிடாமல் கிண்டி விடுங்க, கெட்டியாயிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சிம்மில் வச்சு கிண்டுங்க, இல்லாட்டி கையில் தெறிக்கும். பார்த்து கிண்டுங்க. இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்க்க எப்படி இருக்குது, ஆறுனா நல்லா சாப்பிட்ற அளவு கஞ்சி நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.